ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். இதை ஹஸரத் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திருமதி. அன்பிற்குரியவர்களே, துன்பத்தை தந்தவனை அந்த துன்பத்தை ஞாபகப்படுத்தும் போது, பிறர் ஞாபகப்படுத்தும் போது, எப்போ ஒரு காலகட்டத்தில் அவன் துன்பமோ அல்லது பெரிய அளவுக்கு கவலையோ அவன் ஏற்படுத்தியிருப்பான். அதை மற்றவர்கள் ஞாபகப்படுத்தும் போது கொதிச்சு என்ன செய்வோம், பேசுவோம் திருப்பி. அதான் மனித இயல்பு. இப்போ இவர் ஞாபகப்படுத்துகிறாருன்னு சொன்னால், ஆமாப்பா அந்த பாவி செஞ்சதை நான் மறக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், ஃப்ளாஷ்பேக்கை ஃபுல்லாக என்ன செய்வோம், பெரிய ஆதங்கமாக கொட்டுவோம். ஆனால் அந்த இடத்துல பாருங்கள், சகீப் கிளையார்களுடைய அம்புகள் வந்து எங்களை தொலைத்து விட்டன. அதாவது போருடைய சமயத்தில் அந்த பாவிங்க எங்களை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ரொம்ப சல்லடையாக்கிட்டாங்க, ரொம்ப எங்களை துவம்சப்படுத்திட்டாங்க. அதனால் அவங்கள சபிச்சிருங்க யா ரசூலல்லாஹ், அவங்கள லானத் செய்யுங்க, அவங்களுக்கு எதிராக பதுவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை தூக்கி என்ன செய்கிறாங்க, யா அல்லாஹ் இவர்களுக்கு நேர்வழியை காட்டுன்றாங்க. அதான் மீலாது ஷரீஃபில் சொன்னேன், ரசூலுல்லாவுக்கு நாம் நினைவு கொண்டாடாமல் வேறு யார் கொண்டாடணும்? நான் கேட்குறேன், முஹம்மது ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு மனிதன் வாழ முடியுமா? எங்கேயாவது ஒரு இடத்துல காமிப்போமே, இப்படி ஒரு உத்தமர் வாழ்ந்தார்னு ஒரு பக்கம் இருக்கும், அவ்வளோதான். எந்த வரலாற்று நாயகனாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் வரலாறு முழுக்க பக்கம் பக்கமாக இருக்குதுன்னா ரசூலுல்லாஹ்க்கு மட்டும்தான். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நினைவை ஏற்படுத்துவது நாம் செய்த பாக்கியம்னு சொல்லி நாம் நினைக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, அவங்கள சபிங்கன்னு சொன்ன உடனே அவங்களுக்கு நேர்வழியை கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி துவா செய்கிறாங்க. இது ஒரு சந்தர்ப்பம் ரெண்டு சந்தர்ப்பம் இல்லை, பல சந்தர்ப்பங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது விஷயத்தில் எந்த காலத்திலும் யாரையும் சபிச்சதே கிடையாது. லா யகூனு தஆனன் வலா லஆனன், எந்த மனிதனையும் குறை சொன்னதும் கிடையாது, எந்த மனிதனையும் சபிச்சதும் கிடையாது. செஞ்சது மட்டும் இல்லை, வெளிப்படுத்தி சொன்னாங்க. மோமின் எப்படிப்பட்டவன் சொன்னா, லா யகூனு மோமினன் தஆனன் வலா லஆனன், பிறரை குறை சொல்பவனாகவும் இருக்க மாட்டான், பிறரை சபிப்பவனாகவும் இருக்க மாட்டான், அவன்தான் மோமின் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். தான் வாழ்ந்து பிறரையும் வாழ வைத்தாங்க. அப்படிப்பட்ட கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழியில் நடந்து அவர்களை முஹப்பத் வைத்து அவர்களோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் சேரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு நமக்கும் நசீபாக்குவானாக.